MGR 108வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் 109வது பிறந்தநாளை முன்னிட்டு முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் ஆர். காமராஜ் தலைமையில் 300க்கும் மிகுப்பட்டோர் கோபாலசமுத்திரம் கீழ வீதியில் உள்ள முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், நகர செயலாளர் ஆர்.ஜி. குமார், ஒன்றிய செயலாளர்கள் மேற்கு தமிழ்ச்செல்வம், கிழக்கு தமிழ் கண்ணன் உள்ளிட்ட அதிமுக மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தகவல் தொழில்நுட்ப அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மன்னார்குடி தேரடியிலிருந்து அதிமுகவினர் பேரணியாகச் சென்று மறைந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
தேர்தல் வந்தாலும் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், அதிமுகவுடைய பொதுச் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார் என்று அத்தனை பேராலும் உச்சரிக்கப்படுகிற அந்த மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி தந்த நம்முடைய அன்பு தலைவருக்கு நாம் பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில திட்டங்களை கொடுத்தார்கள். நம்மை பொறுத்தவரை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக நம்முடைய டெல்டா பகுதி அறிவித்து பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலத்தை அறிவித்த தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதனாலேதான் காவேரி காப்பாளர் என்று எல்லோராலும் போற்றப்படுகிறார்கள். அந்த அருமைக்குரிய அண்ணன் அவர்கள் வர இருக்கிற 2026 தேர்தல், இந்த தேர்தல் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தலாக இருக்க வேண்டும். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என உறுதியோடு சபதம் ஏற்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.